காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் udhayanidhistalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலந்தூர் தெற்கு பகுதி கழகச் செயலாளர் பன்னிரண்டாவது மண்டல குழு தலைவர் என் சந்திரன் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கழக கொள்கை பரப்புச் செயலாளர் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக, பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பகுதி வாழ் பொது மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
நீ நூத்தி ஏழு கொள்முதல் நிலையம் போட்டு வந்திருக்கிறோம் நம்ம மாவட்டத்தில், இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் அவ்வளோ கொள்முதல் நிலையம் போட்டு அவ்வளோ நெல்லை நம்ம எடுக்கிறோம். காலத்தில் இருக்குது, திடீர்னு மழை வந்துச்சு, இவன் வந்தா ஒரு பெரிய மனுஷன் போய் அந்த நெல் எடுத்து பாரு முளைச்சி போச்சுன்னு காமிக்கிறாங்க. இது இந்த ஜனங்களுக்கு விவசாயிகளுக்கு தெரியும். ஆனால் பொதுமக்களுக்கு டிவியில் பார்க்குறவங்க தான் தெரியும். நாம எதுவும் எதுவும் பண்ண, நீ பத்து வருஷம் வந்து எவ்வளோ கொடவுன் கட்டின சொல்லு. இந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு கொடவுன் ஒன்றும் இல்லை. பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க, எவ்வளோ குடோன் கட்டின? நாங்க என்ன பண்ணிக்கிறோம் தெரியுமா? நாலரை வருஷத்துல ரெண்டு கீரைப்பாக்கம், திருக்கழுக்குன்றம் பக்கத்துல இருக்கிற ஒரு கீரைப்பாக்கம் பதினஞ்சாயிரம் டன்னு மெட்ரிக் டன்னை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ஷெட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். வண்டலூர் பக்கத்துல ஒரு கீரைப்பாக்கம் இருக்குது, அங்க ஒரு பதினஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நெல் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு குடோன் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி டெண்டர்லாம் விட்டுச்சு, வேலையை ஆரம்பிக்குது. அது இல்லாத உத்தரமேரூர்ல ஒரு பாஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் பண்றதுக்கு, கொள்முதல் ஸ்டாக் பண்றதுக்கு இப்ப ஏற்பாடு பண்ணிக்கிறோம். நீ ஒன்னே ஒன்று பண்ணியா?
நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதிக்கிறாங்க, இன்னும் ஒரு பாட்டு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்புமிக்க காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட ஆலந்தூர் தெற்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிடத்தின் சிந்தனைகளை இன்னும்
போதும், நிப்பாட்டுப்பா. எப்பா ராஜேஷ், ராஜேஷ் நிப்பாட்டு. ஹலோ ஹலோ ரமணன், ரமணன் நிப்பாட்டுங்க போதும்.
நிப்பாட்டுங்க போதும். மீதி பேர் நிர்வாகிகளை சொல்லுங்க. அந்த பாட்டி வண்டியை மேல அனுப்புங்க. பாட்டி வண்டி மேல அனுப்புங்க. ஏங்க மீதி பேர்லாம் அனுப்பாதீங்க, அனுப்பாதீங்க. அந்த படம் ஆ, புடிங்க. புடிங்க.
மனவருங்களா கொஞ்சம் எல்லாம் வழி விட வாங்க, நல்லா வாங்களேன். நான் வெளியே யாரையும் காத்தல அப்படி வந்துடுறேன். மா எதிர் வழியில யாரும் வராதீங்கம்மா, எதிர் வழியில யாரும் வராதீங்க, வெளியே வர வழியில யாரும் வராதீங்கம்மா, தயவு செஞ்சு பின்னாடி பக்கமா வாங்கம்மா வருதா இருந்தா.